மனதில் வைக்க வேண்டிய மூன்று விஷயங்கள். முதலாவது, பாராத பயிரும் கெடும், பாசத்தினால் பிள்ளை கெடும், கேளாத கடனும் கெடும், கேட்கும் பொழுது உறவு கெடும், தேடாத செல்வம் கெடும், தெகிட்டினால் விருந்து கெடும். ஒரு பயிரை வந்து நம்ம இன்னைக்கு ஒரு ஒரு விதையை போட்டோம்னா அந்த விதை எப்படி மலருது, அதுக்கு தண்ணி ஊற்றணும், அதுக்கு வெளிச்சம் இருக்கா, எல்லாம் நம்ம பார்த்துட்டே இருக்கணும். இல்லைன்னா அது வீணாக போயிடும். அதே மாதிரி தான் ஓவராக செல்லம் கொடுக்கறது, கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுக்கறது, அப்படி இருக்க பிள்ளைங்கள் கெடும். ஒருத்தவங்களுக்கு கடன் கொடுத்துட்டா அதை கேட்காம இருந்தோம்னா நம்ம கடன்காரங்களாயிடுவோம். இல்லை நம்ம அன்பாக நம்ம திருப்பி பணத்தை கேட்டோம்னா யாருக்கு பணம் கொடுத்தோமோ அவங்களுடைய உறவு கெட்டு போயிடும். கஷ்டப்பட்டு உழைச்சி பொருள் ஈட்டணும். அப்படி பொருள் ஈட்டலன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குன்று போல் மலை போல் உங்ககிட்ட எவ்வளோ தான் கோடி கோடியாக பணம் இருந்தாலும் எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி வீணாக போயிடும். அதே மாதிரி ஒரு வீட்டில் ஒரு நாள் போகலாம் விருந்துக்கு, 2 நாள் போகலாம், ஒரு வருஷமோ 2 வருஷமோ அதிகமாக இருந்தீங்கன்னா விருந்து கெட்டு போகும். நீங்களாக இருங்கள். இரண்டாவது, தலை குனிந்து என்னை பார், தலை நிமிர்ந்து உன்னை நடக்க வைக்கிறேன் என்று சொல்கிறது புத்தகம். புத்தகம் படிக்கிறதுங்கிறது இப்போ கிண்டிலில் படிக்கிறாங்க, லேப்டாப்பில் படிக்கிறாங்க, ஒரு கையில் இருக்கிற மொபைலை வச்சு படிக்கிறாங்க. ஆனால் அந்த புத்தகத்தை குனிஞ்சு நம்ம படிக்கக்குள்ள அந்த புத்தகத்தை தொட்டு படிக்கும்பொழுது இருக்கிற சுகம் இருக்குல்ல, அதில் கிடைக்கிற அறிவு இருக்குல்ல, அது ஈடு இணையே கிடையாதுங்க. அந்த புத்தகத்தை அப்படியே பரட்டி படிக்கும் பொழுது சில புத்தகங்கள்லாம் நம்மளை தூங்கவே விடாது. இரவு பொன்னியின் செல்வம்லாம் நாங்கள் இரவு பகலாக படிச்சிருக்கோம். அப்படியே அந்த பக்கத்தை வச்சுட்டு திரும்ப ஓடி வந்து அதை படிக்கிறது. சில புத்தகங்களை திறந்தோடனே தூக்கம் வரும், நான் அந்த புத்தகங்களை சொல்கிறேன். சாதாரணமாக சரி, எந்த புத்தகமாக இருந்தாலும் அதில் ஒரு கருத்து உங்களுக்கு இருக்கும். அதை குனிஞ்சு நீங்கள் படிக்கும் பொழுது அது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தலை நிமிர்ந்து ஒரு நல்லவனாக வாழ்கிறதுக்கு உதவி செய்யும். அதனால் நிறைய புத்தகங்களை படிங்க, உங்களுடைய அறிவை வளர்த்துக்கங்க. அது உங்களை தலை நிமிர்ந்து இந்த சமுதாயத்தில் பெரிய மனிதனாக நிறுத்தி வைக்கும். மூன்றாவது, நீ நடந்து போக பாதை இல்லையே என்று கவலைப்படாதே, நீ நடந்தால் அதுவே பாதை. எனக்கு உதவுறதுக்கு யாரும் இல்லையே, பணம் கொடுத்து உதவ மாட்றாங்களே, எனக்கு பேசுறதுக்கு யாருமே இல்லையே, என் கஷ்டங்களை கேட்கறதுக்கு யாருமே, இந்த மாதிரி புலம்பாத மனுஷனே கிடையாது. அந்த மாதிரி தயவு செஞ்சு புலம்பாதீங்க. உங்களை கைப்பிடிச்சு அழைச்சிக்கிட்டு போனாதான் நீங்கள் ஜெயிக்கணுங்கிற தேவையில்லை. இயலாமையில் இருக்கிற மனிதனை தான் கையை பிடித்து கூட்டி கொண்டு செல்ல வேண்டும். நீ வல்லவனாக இருந்தால், நல்லவனாக இருந்தால், உழைப்பாளியாக இருந்தால், நல்ல தன்னம்பிக்கை இருந்தால் நடந்து போகிறதுக்கு பாதையே தேவையில்லைங்க. முள் இருந்தால் கூட அதை வெட்டி சரி செய்து நீ நடந்து போறீல, அது உனக்கு பின்னாடி வரவங்களுக்கு அதுதான் பாதையாக இருக்கும். நீ வாழ்க்கையில் துணிச்சலான முடிவுகளை எடு, நல்ல கடுமையாக உழை, உன்னுடைய பாதையை நீனே தேர்ந்தெடுத்து நட. நிச்சயமாக வாழ்க்கையில் உன்னால் ஒரு பெரிய வெற்றியாளனாக மாற முடியும். உன்னை தேடி உன்னுடைய பின்னால்.